அன்பர்களே வணக்கம். கள்ளக்குறிச்சியிலேருந்து ஜாலக்கா பேசுகிறேன். ஸ்ரீ ஜாலக்கா தேவி ஆன்மீக அறக்கட்டளை மற்றும் மாந்திரீக பயிற்சி குழு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா மாந்திரீகம் சம்மந்தப்பட்ட எந்திரங்கள். இந்த எந்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிரியை ஸ்தம்பனம் பண்ணுறது, எதிரியை வந்து பேதனமாக்குறது, எதிரியை வந்து அவன் வித்வேஷனம் மற்றும் எதிரியை வந்து அந்த ஊரை விட்டு ஓட்டுறது. சரிங்களா? இப்போ எதிரிக்கு உண்டான எந்திரங்கள் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த YANTHIRAM என்ன பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எந்திரத்தில் வந்து கோமியம், எலுமிச்சைச்சாறு, தயிர், பால், பசு மாட்டினுடைய சாணம், மற்ற இன்னும் சில பொருட்கள்லாம் போட்டு ஒரு மூலிகை பொருளாக போட்டு இந்த எந்திரத்தை வந்து நான் ஃபுல்லாக சுத்தி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? இந்த எந்திரத்தை முதலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எந்திரத்தை நான் YANTHIRAM எழுதியிருப்பேன். அதாவது இது தகுட்டில் நம்ம எழுதிட்டு அதுக்கு பேர் வந்து YANTHIRAM. சரிங்களா? இப்போ கிட்டத்தட்ட நான் ஒரு 10 தகுடு ரெடி பண்ணியிருக்கேன். இந்த 10 தகுடுலையுமே ஒன்று ஒன்றா எழுதி நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து தகுடை வந்து கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அந்த தகுடில் எழுத்து பிழை இல்லாமல் அதில் வந்து நம்ம எந்திரங்களை எழுதணும். எழுதிட்டு இது கூட நான் சொன்ன அதனுடைய பொருள்லாம் போட்டு, இப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா பன்னீர், அப்புறம் பார்த்திங்கன்னா பசுமாட்டுடைய கோமியம், அப்புறம் பார்த்திங்கன்னா எலுமிச்சைச்சாறு, அப்புறம் பால், தயிர், இதெல்லாம் போட்டு ஒரு பஞ்சகோமியம் பஞ்சகாவியம் இப்படிலாம் சொல்லி அதை ரெடி பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து பசுமாட்டில் இருக்கிற எல்லா பொருளும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா இரும்பு தகுடு ஷீட்டு. அந்த ஷீட்டில் வந்து YANTHIRAM போட்டிருக்கேன். இப்போ அதையும் வந்து நான் சுத்தி பண்ணுறேன். ஸோ இதை சுத்தி பண்ணி தான் மாந்திரிகத்தில் இதை வந்து பயன்படுத்த முடியும். ஸோ அதனால் எந்திர சுத்தி அபிஷேகம் அப்படின்னு இதை சொல்லலாம். இதை வந்து முறையாக நம்ம பண்ணணும். இந்த அபிஷேகம் பண்ணிவிட்டு திரும்பவும் இந்த எந்திரத்தை பன்னீரால் மறுபடியும் நல்லா கழுவணும். வாசனை திரவியத்தை வச்சு அதை மறுபடியும் லாஸ்ட்டாக போட்டு அப்புறம் விபூதி போட்டு தொடச்சி அப்படின்னா சுத்தி ஆகிடும் நண்பர்களே. இது வந்து எந்திர அபிஷேகம். நன்றி, வணக்கம். ஜெய் ஜாலக்கா தேவி.